Hi friends, welcome to our channel. நம்மளுடைய முதல் டியூட்டி இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு, நம்மளுடைய ஃபஸ்ட்டு டியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் டியூட்டி தான். இப்போ நம்ம அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு காரை ரெடி பண்ணி காரை ஸ்டார்ட் பண்ணி வைப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் கொண்டு ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நண்பர்களே, இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நான் எந்த மாதிரி வந்து சிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை இப்போ நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதாவது அந்த பையன் வந்து கிரவுண்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு ஃபோன் போடுவாங்க. 5 மணிக்கு போகிறோம்னா ஒரு 6 மணி போல் ஈவினிங் டயத்தில் ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போட்டு அவன் எங்கே இருக்கான், முதல்ல நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்து கிரவுண்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. அவன் எங்கே இருக்கான்னா அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அவன்கிட்ட கொண்டு போய் ஃபோனை கொண்டு கொடு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட கொண்டு போய் ஃபோனை கொண்டு கொடுத்தா அவன் உடனே வாங்க மாட்டான். அவன் பந்தை தட்டிக்கிட்டு இருப்பான். தட்டிக்கிட்டு இருக்கும்போது ஃபோனு வந்து லைன்லேயே இருக்கும். நான் வந்து நிச்சயமாக அந்த பையனை வந்து கூப்பிடுவேன், தம்பி ஃபோனு, அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, பேசுப்பா பேசுப்பான்னு சொல்லி சொல்லுவேன். அவன் அங்கே ஓடுவான் அங்கே ஓடுவான், அவன் பின்னாடி நான் போகணும். ஏன்னா அந்த கிரவுண்டில் அது அசிங்கமாக தான் இருக்கும். அது இருந்தாலும் சரி வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயம் அவன் பின்னாடியே போய் விளையாட்டு பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அவனுக்கு அந்த கேப்பு கிடைக்கும்போது, அந்த ரெஸ்ட்டு கிடைக்கும்போது அந்த ஆளை வந்து பேசுவான். பேசிட்டு ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் பேசுவாங்க. பேசிட்டு எங்கே இருக்க, யாரெல்லாம் விளையாட வந்திருக்கா, இந்த மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவ, சும்மா நார்மலாக கேட்டுட்டு அவ்வளோதான், அதெல்லாம் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். மறுபடியும் ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடிச்சுட்டு மறுபடியும் கொண்டு போய் அவன்கிட்ட கொண்டு கொடு அப்படிம்பாங்க. நம்ம மறுபடியும் அதே மாதிரி போய் அவன்கிட்ட போய் நிற்கணும். இது வந்து ரெகுலராக இது வந்து நடக்கும். அப்போ இது எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து கிரவுண்டில் இருக்கேனா இல்லை காரை எடுத்துகிட்டு வெளியில் எங்கேயும் போயிட்டேனா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக வேண்டி நானும் அவனும் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம், அப்போ அந்த ஃபோனை கொண்டு கொடுக்கக்கூடிய நேரம் எவ்வளோ அப்படிங்கிறத அதெல்லாம் பார்த்துக்கலாம்ல. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ரொம்ப செய்வாங்க. நம்மளை ஆராய்ச்சி பண்ணுறதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். அப்போ அதை வந்து அப்படியே போயிட்டே இருந்துச்சு. நானும் கொண்டு போய் சளைக்காமல் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். சரி இது என்ன, இது இப்படியே போய்கிட்டு இருக்க, இதுக்கு என்னதான் முடிவு, ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு நாள் ஈவினிங் வந்து ஒரு டெய்லர் கடைக்கு போனாங்க. போயிட்டு துணியை கொண்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பில்லை வாங்கிட்டு வந்து இந்த பில்லை தந்து இந்த துணியை வந்து நீ நாளைக்கு சாயங்காலம் வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு தந்துட்டாங்க. சரி நானும் கடையை பார்த்து வச்சுக்கிட்டேன். ரைட்டு ஓகே நான் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மறுநாள் அந்த பையனை கொண்டு கிரவுண்டில் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கும் வந்து டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. அப்போ ஒரு 6 மணி இருக்கும். அப்போ நான் அந்த பையன்கிட்ட போய், தம்பி நான் அந்த மாதிரி அம்மா துணி வாங்க சொன்னாங்க டெய்லர் கடையில், நான் போய் வாங்கிட்டு வர்றேன், நீ விளையாடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், ஓகே போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு டெய்லர் கடைக்கு போயிட்டு துணியை வாங்கிட்டு வர்ற வழியில் ரூம் இருக்குது. அப்போ ரூமில் போயிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு லேசாக இஞ்சியை தட்டி போட்டு அதில் ஒரு டீ பேக்கை போட்டு கொஞ்சம் சீனியை போட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் போயிட்டேன். போயிட்டு கிரவுண்டு கிட்ட போயிட்டேன். அதாவது கிரவுண்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் தூரம் தான். அப்போ அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது அவங்க எனக்கு ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கிரவுண்டில் தான் இருக்கேன், ஏன்னா கிரவுண்டு பக்கம் வந்துடுச்சு, அப்போ கிரவுண்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க வந்து இல்லை நீ போய் சொல்கிற, கிரவுண்டில் கிடையாது, நீ உன் காரும் கிடையாது, நீனும் இல்லை, நீ போய் சொல்கிற என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து டெய்லர் கடைக்கு போனேன், போயிட்டு துணி வாங்க நீங்கள் நேற்று சொன்னீங்களா, அதனால் டெய்லர் கடைக்கு போயிட்டு துணி வாங்கிட்டு வந்தேன், பக்கத்தில் கிட்ட வந்துட்டேன், வண்டியை நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க அங்கேருந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நேராக விறுவிறுன்னு வந்தாங்க. வந்து இந்த கிரவுண்டில் வச்சு, நீ யார்கிட்ட சொல்லிட்டு போன, எப்படி நீ பையன் விளையாடும் போது அவனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா யார் பொறுப்பு, நீ எப்படி நீ போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், அவனை மாதிரி நிறைய பையங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க, நான் அந்த பையன்கிட்ட வந்து நான் அம்மா துணியை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன், நீங்கள் வேணும்னா அவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த அம்மா வந்து அவனை கூப்பிட்டு கேட்டாங்க, உன்கிட்ட சொல்லிட்டு போனானா அப்படின்ட்டு. அவன் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்க, பையனோட அம்மானா என்கிட்ட நீ சொல்லணும், என்னை மீறி நீ வந்து உன் இஷ்டத்துக்கு நீ எப்படி போகலாம், அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு, நீ எப்படி அவனை விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு மொத மொத அந்த சண்டை ஆரம்பிக்குது. அவங்க வந்து பேச்சை விட மாட்டாங்க, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, நான் என்ன செஞ்சேன், தனிஞ்சு போயிட்டு ஓகே இனி போகும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ எனக்கு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சுன்னா நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டேன். டீ குடிக்க போனாலும் நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை போட்டுட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, மறுநாள் ஒரு ஃப்ளாஸ்க்கு நிறைய டீயை போட்டு, இந்த டீ வந்து நீ வச்சுக்கோ, இதை பார்க்கு கொண்டு போய் கிளாஸில் ஊற்றி ஊற்றி, கிளாஸும் வச்சுருக்கேன், கிளாஸில் ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு அங்கே இருக்கணும், நீ வந்து அவன் எப்போ வரானோ அப்போ தான் நீ திரும்ப வரணும், டீ குடிக்கிறதுக்காண்டி ரூமுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான் டீ தந்திருக்கேன், உன் ரூமில் பழைய டிரைவர்கிட்ட நான் ஃப்ளாஸ்க்கு கொடுத்துருக்கேன், அந்த ஃப்ளாஸ்கில் டீயை போட்டு நீ கொண்டு போய் கிரவுண்டில் போய் உட்காந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் இவ்வளோ டீ குடிக்க மாட்டேன், நான் ஒரு டைம் தான் குடிப்பேன், ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸு குடிப்பேன், அவ்வளோதான் குடிப்பேன், அதுக்கு போய் இவ்வளோ பெரிய ஃப்ளாஸ்க்லலாம் போட்டு வர்றதுக்கு என்ன இருக்குது, இல்லை நீ டீ குடிக்க வரக்கூடாது, அதுக்காக வேண்டி தான் நான் உனக்கு இது சொன்னேன். அப்போ ரூமில் ஃப்ளாஸ்க்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சொன்னதுக்கு அப்போ இருந்துச்சு, அது எப்படி இல்லாமல் இருக்கும், அப்போ பழைய டிரைவர் கொண்டு போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அதுக்கப்புறம் பேச்சை முடிச்சிட்டாங்க. இப்போ இது அடுத்தது இப்படி தொடருது. அதாவது அவங்க எப்படி அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம வந்து முழுசாக அவங்க வந்து எங்கள் அம்மாட்ட மொத்த பணமும் கொடுத்து விலைக்கு வாங்கின மாதிரி அந்த மாதிரி ஒரு அடிமை எப்படி அந்த மாதிரி என்னைய வந்து அவங்க நினச்சிக்கிட்டாங்க. இவன் நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கான், இவன் வந்து அக்கம் பக்கத்தில் பேசக்கூடாது, வேற டிரைவர்கள் கூட உறவாடக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம இஷ்டப்படி தான் இவன் இருக்கணும், நம்மளை மீறி இவன் எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் அவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், சரி நம்ம பணம் காசை செலவழிச்சிட்டு வந்திருக்கோம், நம்ம அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக போவோம், நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் அமைதியாக போகிறோமே தவிர மற்றபடி நம்ம வந்துட்டோம் இனிமேல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. நம்ம வந்து அவசரப்பட வேண்டாம், நம்ம ஃபேமிலி சூழ்நிலை அந்த இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக போகிறோம். இது அவங்க வந்து தனக்கு ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்டு நம்மளை போட்டு நசுக்கிறது, இந்த மாதிரி தான் நடக்குது. அதுக்கப்புறம் ராத்திரி 8 மணிக்கு வண்டி எடுத்தோம்னு சொன்னால் 2 மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன். ஒரு நாள் விடிய காலையில் 3:30 மணியே ஆகிப்போச்சு. அப்போ என்னடா இது இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 8:30 மணிக்கு அப்புறம் ஒரு 9, 9:15 அந்த மாதிரி டயத்தில் சாப்பிடுவேன். அப்போ 8 மணிக்கு கூப்பிட்டு போனாங்கன்னா சாப்பாடு சோலி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வர்றதுக்கு 2 மணி ஆயிரும். இடையில எங்கேயாவது பண்ணு கிண்ணு கேக்குக்கு வாங்கி திங்கலான்னா அதுக்கும் வாய்ப்பு வராது. ஏன்னா கடை எங்கேயாவது இருக்கும், இவங்க போயிட்டு டக்குன்னு ஓடி வந்துடுவாங்க. வர்ற நேரம் காரில் ரெடியாக இருக்கணும், அதாவது உள்ளேருந்து வெளியில் வரும்போது சொல்லிட்டு வர மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கடை வாசலில் காரை நிப்பாட்டணும். ஒரு 2 காருக்கு அந்த பக்கம் போய் நிப்பாட்டினோம்னா ரிவேர்ஸ் எடுத்து பின்னாடி வா, வாசல்கிட்ட வா அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. நான் உனக்கு எப்போவுமே இங்கே நடந்து வந்து காரில் ஏறணுமோ, நீ வாசல்கிட்ட நிற்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சண்டை போடுவாங்க. இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. அதாவது வந்து இவ்வளோ பெரிய சிட்டியில் வந்து ஒரு மாலுக்கு வாசலில் போய் காரை நம்ம காரை மட்டும் நிப்பாட்டுறதுங்கிறது நடக்காத கதை. ஏன்னா இது யாருக்குமே இது நடக்காது. ஏதாவது நம்ம வந்த நேரம் ஏதாவது ஒரு கார் வெளியே போச்சுன்னா அந்த இடத்துல நம்ம காரை பார்க்கிங் பண்ணிடலாம். மற்றபடி நமக்கு வந்து கார் பார்க்கிங் ஈஸியாக கிடைக்காது. எந்த மாலில் வந்து நைட் நேரத்தில் எப்போ பார்த்தாலும் கார் வந்து அதிகமாக இருக்கும், நம்ம கார் பார்க்கிங் ஈஸியாக கிடைக்காது. அப்போ ஒரு சில பேர் வந்து என்ன செய்வாங்க, வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுவாங்க, நான் வெளியில் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்போ என்ன செய்வோம், மாலை விட்டு கொஞ்சம் தள்ளி வாசலை விட்டு தள்ளி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாலை பெரிய மாலை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் வந்து வாசல்கிட்ட வந்து நிற்போம். அவங்களும் வர்றதுக்கு சரியாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி வர மாட்டாங்க. நேராக வாசல்கிட்ட வந்து எங்கே நிற்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்போ அந்த பக்கம் நிற்பேன், இல்லை நான் வேறு இடத்துல நிற்பேன். நான் உடனே என்ன சொன்னேன், வாசல்கிட்ட நிற்க சொன்னோம்ல, வாசல்கிட்ட எப்படி நிற்க முடியும், வண்டி வந்து முன்னாடி போச்சுன்னா ரெண்டாவது திரும்ப வர முடியாது. இங்கே வந்து ரிவேர்ஸில் வர்றதெல்லாம் வந்து சாத்தியப்படாத விஷயம். மறுபடியும் ரவுண்ட் அடித்து பெரிய ரவுண்ட் அடித்து தான் மறுபடியும் வரணும். ஏன்னா இது மறுபடியும் ரவுண்ட் அடித்து வரும்போது நமக்கு பார்க்கிங் கிடைச்சா தான் உண்டு, இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் தள்ளி போகணும். இதே மாதிரி தான் போகும்.
அப்போ அதுக்கும் சண்டை போடுவாங்க. அப்போ ஒரு நாள் நான் வந்து என்ன சொன்னேன், நீங்கள் வந்து 8 மணிக்கு வாரீங்க, ராத்திரி 2 மணிக்கு போகிறீங்க, 2 மணி வரைக்கும் நான் வயிற்ற காய போட்டுட்டு இருக்க வேண்டியிருக்கு, எனக்கு வயிறு பசிக்குது, அதனால் சாப்பாடுக்கு ஒன்று சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அதுக்கும் ஒரு பெரிய சண்டை போட்டு, அதாவது குவைத்தில் தான் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, இங்கெல்லாம் சாப்பாடு கிடையாது, சவுதியிலலாம் வந்து நீ தான் டிரைவரு, நீ தான் வந்து ரெடி பண்ணி நீ தான் வச்சுக்கணும், அப்படி நீ தான் அதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுவும் வாய்ப்பு இதாகி போச்சு. சரி, அடுத்தால இப்படியே சின்ன சின்ன சண்டையாக அப்படியே பையனை வச்சு நிறைய சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்போ நான் வந்து நண்பர்கள்ட்டெல்லாம் கேட்டேன், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், அங்கேருந்து ஓடி போயிடலாமா, இல்லை திரும்ப ரெண்டாவது ஊருக்கே போயிடலாமா, என்ன பண்ணுறது, வந்து மாட்டிக்கிட்டோமடா அப்படின்னு சொல்லிட்டு இக்காமாவும் அடிக்கலை. அப்போ இக்காமா அடிக்கலை, லைசன்ஸும் அடிக்கலை, அதையும் அவர் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ நண்பர் சொன்னார், இக்காமா வந்து 3 மாதம் வரைக்கும் டைம், 3 மாதத்தில் இக்காமா அடிக்கலைன்னு சொல்லி சொன்னால் கபிலுக்கு வந்து ஃபைன் விழும், நீங்கள் வந்து கோர்ட்டில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அங்கேருந்து நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம், அதாவது கபில்கிட்ட இருந்து ரிலீஸ் வாங்கிட்டு கபாலா மாற்றி வேறு இடத்துக்கு நீங்கள் போயிடலாம், இக்காமா அடிக்கலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய ஐடியாலாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கிட்டு அப்போ என்கிட்ட ஏற்கனவே லைசன்ஸு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சவுதி லைசன்ஸ் தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக லைசன்ஸு கிடையாது, நம்ம குவைத்து லைசன்ஸு வச்சுருக்கோம். இப்போ திரும்ப அங்கேருந்து எக்ஸிட்டில் நம்ம ஊருக்கு போனாலும் திரும்ப வர்றதுக்கு நம்மகிட்ட லைசன்ஸு ப்ரெசன்ட் லைசன்ஸ் இருந்தால் தான் அதுக்கு கொஞ்சம் மதிப்பு அதிகம். பழைய காலாவதியான லைசன்ஸாக இருந்துச்சுன்னா ஏற்கனவே ஏஜ் வந்து அதிகமாகி போச்சு. அப்போ காலாவதியான லைசன்ஸை வச்சு கொஞ்சம் கஷ்டம் வரலாம். ஆனால் யாராவது ஒரு சில ஆட்கள் தான் எடுப்பாங்க, எல்லோரும் எடுக்க மாட்டாங்க. சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு தான் வந்து 50 வயசு ஆட்கள்லாம் வந்து சரி பிரச்சனை இல்லை வரட்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பெரும்பாலும் வந்து 50 வயசு ஆட்கள்லாம் எடுக்கிறது வந்து யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. அப்படிங்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி ஒரு லைசன்ஸை கைப்பற்றிடுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலும் வரமாட்டார், கபில்கிட்டையும் சொல்ல முடியலை. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன். கபில்கிட்ட சொன்னாலும் அது ஒன்றும் அவர் அங்கே இருந்துட்டு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் இப்படி சண்டை பெருசாக்கிட்டே போகுது. அப்புறமாட்டு ஒரு பாகிஸ்தானி வந்து நம்ம காரை பின்பக்கம் இடிச்சிட்டாரு. இடித்ததுக்கப்புறம் கபில் உடனே வந்து லைசன்ஸு அப்புறம் இக்காமா எல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. ஒரு 3 மாதம் கிட்ட நெருங்கும் போது தான் எல்லாமே வந்துச்சு. அப்புறம் லைசன்ஸுக்கு 3 மாதம் கழிச்சதுக்கப்புறம் தான் லைசன்ஸ் எல்லாம் வந்துச்சு. லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கபில் வந்து என்னைய கூட்டிகிட்டு போயிருந்தார். அப்போ கூட்டிகிட்டு போயிட்டு பழைய லைசன்ஸை காமிச்சு டக்குன்னு அப்பாயின்மெண்ட்லாம் போட்டு பணத்தை கட்டி உடனே லைசன்ஸை வாங்கிட்டு வந்துட்டார். டெஸ்ட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன். ஏற்கனவே தான் நம்ம முன்னாடி கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு, டிரைவிங் டெஸ்ட்டு எல்லாமே போட்டாச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைசன்ஸ் எடுக்கும்போது. அதனால் அந்த பழைய லைசன்ஸை வச்சு ரினியூவல் பண்ணியாச்சு. ரினியூவல் பண்ணிவிட்டு இந்தா உனக்கு லைசன்ஸு இக்காமா எல்லாமே வந்துருச்சு, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் என்கிட்ட கேட்காரு, உனக்கு வேலையெல்லாம் எப்படி போகுது, வீட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கா, வேலையில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்காரு, பொறுமையாக கேட்காரு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வேலையெல்லாம் ஒரு டென்ஷன் இல்லை, வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, பிள்ளைகளை பற்றியும் எந்த டென்ஷனும் இல்லை, மேடம் தான் கொஞ்சம் என் கூட தகராறு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மெதுவாக அப்போ தான் சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் வந்து உன்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணலை, நான் கரெக்டாக இருக்கேன். அதே மாதிரி என் பிள்ளைகளும் உன்கிட்ட எந்த பிரச்சனைக்கும் வராது. ஏன்னா ஒரு ஆள் தானே, மேடம் மட்டும்தானே, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஓடிரும், பிரச்சனை இல்லை ஏன்னா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ நான் சொன்னேன், 3 மாதமாக நான் வந்து இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லலை. இவர்கிட்ட நான் நேரடியாக சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதத்துலேயே நான் வந்து என்னை அனுப்பிவிட்ட ஆளுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கபில்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சார், கபிலுக்கு ஒரு மெசேஜ் போட்டார். எப்பா வந்து அவன் வந்து வயசு மூத்தவன், அவனுக்கு அவன் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துட்டு தான் அங்கே வந்திருக்கான், வேலை வந்து புதுசு கிடையாது, அதனால் அவன் சர்வீஸ் உள்ள ஆள், உன் வீட்டுக்காரம்மா வந்து கொஞ்சம் அவன்கிட்ட இது பண்ணுறா, நீ அதனால் கொஞ்சம் அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் சரி பண்ணி விடு, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விடு, அவன் வந்து என்னை ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்ட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டார். போட்டுட்டு அதனால் நீ கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து ஒரு மாதத்துல சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கபில்கிட்ட நான் எந்த பேச்சுவார்த்தையும் பண்ணலை. இந்த லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் நான் அவர்கிட்ட மொத மொத சொல்கிறேன். அப்போ சொல்லிவிட்டு அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. அதுதான் மொத மொத கம்ப்ளைண்ட். அவர் வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு வந்து தன்னோட ஒய்ஃப் இப்படி தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அதை நான் வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தனியாக நான் உங்கள் ஒய்ஃபை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே உங்கள் ஒய்ஃபை பற்றி தெரியும். அதனால் இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க தான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அப்போ அவர் அதை ஒத்துக்கிட்டு சரி ஓகே நீ அட்ஜஸ்ட் பண்ணிப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஏன்னா உனக்கு வேலையும் பெருசாக வேலை கிடையாது, அதனால் இந்த ராத்திரி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு மட்டும் போவாங்க, மற்றபடி அவங்க வேறு எங்கேயும் போகிறது கிடையாது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை, நான் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதோடய முடிச்சாச்சு. இப்போ நமக்கு லைசன்ஸ் வந்துட்டு இக்காமா வந்துட்டு இப்போ நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்தாச்சு.
நண்பர்களே, திடீர்னு வேலை வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் வந்து வீடியோ வேறு ரொம்ப லென்த்தாக போகுது. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ மத்தியானம் வந்து
ஸ்கூல்லேருந்து எல்லாம் எடுத்து வீட்டில் கொண்டு விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ வந்து வீட்டில் சாப்பாடு ஆக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோசு வந்து பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சாப்பிட்றதுக்கு இப்போ ஊற்றி திங்கிறதுக்கு குழம்பு எதுவும் இல்லை. அதனால் ஒரு வெயில் நேரம் தயிர் டப்பா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். இப்போ இந்த அல்மராய் தயிர் டப்பா இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு டப்பா வந்து ஒரு 2 ரியாலு, நம்ம ஊர் காசுக்கு வந்து 45 ரூபா பக்கம் வரும். இப்போ இதை வாங்கிட்டு போய் அந்த வெறும் சோத்தில் தயிரை கொஞ்சம் போல் போட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் பிணைஞ்சி அதுக்கப்புறம் அந்த முட்டைக்கோசை வச்சு இன்றைக்கி அடித்து ஒப்பேத்திர வேண்டியதுதான். இப்போதைக்கு நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சாம்பார் வச்சாச்சு, முட்டைக்கோசு வேறு ஃப்ரிட்ஜிலே கிடந்துச்சு. அதனால் இதை வச்சு விட்டோம்னா சரி நம்ம அடுத்தால 2 நாள் கழித்து கூட மறுபடியும் சாம்பாரோ மீனோ வேறு எதுவும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் தயிர் வாங்க வந்தேன். அதுக்கப்புறம் சிப்ஸு பாக்கெட்டு ஒரு 2 பாக்கெட்டு இப்போ வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள காசுக்கு 1.5 ரியால் ரெண்டும் சேர்த்து. நண்பர் ஒருத்தர் வந்து ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டில் ரைஸ் போட்டிருக்காங்க ஆஃபரில் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அங்கே இருக்கும்போது வாங்கிட்டு வந்தது. அந்த அரிசி தான் இன்னும் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ரம்ஜானில் வந்து சாப்பாடெலாம் பெருசாக ஆக்கலை. இப்போ இதுதான் வந்து முட்டைக்கோசு புரட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டைக்கோசில் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த மாசி அது பத்திரமா வச்சுருக்கேன். அது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தா ஒன்றுமே ஆகாது. அப்போ அந்த மாசி தூளை வந்து இறக்கும்போது லைட்டாக கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த தயிரை போட்டு இப்போ இந்த உப்பையும் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். ஓகே நண்பர்களே, உங்களுடைய அன்பிலும் ஆதரவிலும் அடுத்த வீடியோவில் தொடரலாம். Okay, bye.